வணக்கம் தமிழியின் பிரதான் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம் தேசிய மரமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற துணை பொருளின் கீழ் நாட்டின் எழுபத்தேழா சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்று வருகிறது ஜனாதி அன்பகுமார் திசானேக்க தலைமையில் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது மேலும் சுதந்திரத்தின் அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது இப்பொழுது இலங்கை பாராளுமன்றத்தின் கௌரவ சபாநாயகர் வைத்திய ஜகத் விக்ரமரத்ன அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள் the arrival of the honorable speaker of the parliament dr jagat vikramaratna sridham da samman pura aswan pidan niyamitawa பிரஜா திக சமாஜ்வாதி ஜனராஜி கௌரவ்ராசியா சகாத்தி அத்தியாபனாத்திய ஆச்சாரிய ஹரிணி அமரசூரிய இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுடைய வருகையை அடுத்து எதிர்பார்க்கின்றோம் We are awaiting the arrival of the Honorable Prime Minister of the Democratic Socialist Republic of Sri Lanka and the Minister of Education, Higher Education and Vocational Education Dr. Harini Amarasuriya. Paripalana <laughs> Palat Sabha Palat Acharya AHMH Garu පළාත්පාලන නියෝජමාතය පී රුවන් सेනරත්මතිතුමා රජපරිපාලන පළට් සබාහා පළත්පාලනමාත්‍යන් ශවලයකම් इसආලෝක बंडාර මහතා දැන් හැත්ත හත්වන අभිමානවත් ජාතික දින සැබරුම් ලල වෙනුවෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාත අන්ත්‍රික සමාජවාදී ජනරජී ගරුවග්‍රාමාතය සහ ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வில் இப்பொழுது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ பிரதமர் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்

ஒருங்கிணைந்த சமூக கட்டமைப்புடன் ஒழுக்க நிறைய அபிவிருத்தி அடைந்த நவீன இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புகின்ற வேட்கையோடு கூடிய தேசிய சுதந்திர தின விழா நிகழ்வில் ஜனாதிபதி அவர்களுடைய வருகையிடம் We are awaiting the arrival of the Honorable President of the Democratic Social Republic of S්‍රri ංka அනුර කුමර दिසානායක. Then S්‍රීලංකා ප්‍රජාතාන්්‍රික සමාජවාදී ජනරජී ගරු ජනාතිපතිහා සnaද්ධ සේවා සේනාතිීනායක අනුර කුමර दिසානායකමැතිතුමාගේ සැමිනිී.

is of the ofmදොළදක ආරක්ෂක सेවා विද्याලයොළब නාළ විද्याලයළර முම් කාන්තා විද්‍ය्याලයළ රජී විද්‍ය्याර राාමන් hinදු විද्याාලය Kol සहि विද්‍ය्याය Bo සල शाතුරගේ विද्याාලය පොල්ල සුසෑමේ මර්ධන විද්‍යාලය කොල හතර හින්දු විදුහලයන විද්‍යාලනයෝචන කරන ශිෂ ශිෂ්‍යාවන් හතලස් හතර දෙනක විසින් ජාතික ගිය ගාන කරනු ලබනවා ජාති ගගේ ගානයේදී සංගීතය මෙහෙවීම විශාර්ධ ලෘතිතන් කමන්ඩ සම්පත් අබේ ගුණසේ කර ප්‍රමුක ශ්‍රවීලංකන්නාභි හමුදා පෙරදිග තුරවාද කණ්ඩෑයම පුූන් කිරි මහ මෙහවීම අධ්‍යාපනමමාත්‍යංශයේ අධ්‍යාපනා ධ්‍යක්ෂ සෞන්ධාර්ය වරුණු අලහවුව මහ.

We now invite the honorable president to hoist the national flag. <im * சுப உக்கவா ஜாதுபதிதுணி ீதாமதா சமமுறை திீதாமதா வ கஜ கனைங்கந்த மிதாரின் சித கு නිෙන් සියතැනකුවෙන් සමවිතයි ශ්‍රීධමුතා සම්මාන මර සියල්ල සම්පූර්ණ අනිවරදි ශ්‍රීධමුතා සම්මාන මර ඉදිරි කොරස කරගෙන යාමට ඔබතුමාගේ අවසර පතම ජනනාාපති තුමින් அவள் புரா சுதந்திர தினத்தில் தமிழ் மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களில் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார் இலங்கையின் சுதந்திர தினம் கரிநாள் எனவும் இன்றைய தினம் வடக்கிலும் கிழக்கிலும் இடம்பெறும் போராட்டங்களில் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் நேற்று யாழ்ப்பாணம் கொக்குவில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார் கடந்த வள்ளிக்கிழமை கச்சேரியில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தையட்டி வை தொடர்பாக நான் பதிவு செய்த கருத்துகள் தொடர்பாக பதிலளித்த ஆளுநர் தையட்டி விகாரையிலே கட்டிருக்கின்ற உரிமையாளர்களோடு தாங்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருப்பதாகவும் அந்த வகையிலே அந்த தையட்டி விகாரை உரிமையாளர்கள் தங்களுடைய காணிகளுக்கு பதிலாக வந்து மாற்று காணிகளுக்கு இணங்கி இருப்பதாக பதிவு செய்திருக்கிறது இந்த இடத்துல வந்து நான் அதை மறுத்து தவறான கருத்து அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து காணி உரிமையாளர்கள் மாற்று காணிகளுக்கு இணங்க தயாரில்லை என்ற கருத்தை அந்த இடத்திலேயும் வந்து நான் பதிவு செய்து எதிர்காலத்துல வந்து அந்த காணி உரிமையாளர்களை சந்திக்கிற இடத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதிலே அழைத்து அந்த சந்திப்புகளை மேற்கொள்வது கூட பொ கூறுகின்ற கருத்துகள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துகளாக இருக்கின்ற இடத்துல உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற பொழுது வந்து எந்த விதத்திலையும் வந்து உண்மைக்கப்புடனான கருத்துகள் பதிவு செய்யப்படக்கூடாது என்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த கோரிக்கையை முன் வச்சிருந்தோம் அப்போ அந்த அடிப்படையில்தான் இன்றைக்கு நாங்கள் உரிமையாளர்களை வந்து நாங்கள் இன்றைக்கு சந்தித்தோம் சந்திச்ச இடத்துல வந்து அவர்கள் தங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி தாங்கள் ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் எழுதியிருந்த கடிதத்துக்கு நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்தோடு ஆளுநர் தங்களை சந்திச்சிருந்ததாகவும் அந்த இடத்துல வந்து தாங்கள் எந்தொரு இடத்துலையும் மாற்று காணிகளுக்கு தாங்கள் இணங்கவில்லை என்ற கருத்தை மிக ஆணத்தினமாக எங்களிடம் கூறியிருக்கிறார்கள் மேலதிகமாக வந்து இந்த விடயம் சம்பந்தமாக தாங்கள் இந்த ஒரு கிழமைக்குள்ளே ஆளுநர் கூப்பிட்டு சந்திச்ச அந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக தெளிவுபடுத்துறதாகும் அதுவும் தங்களுடைய நிலப்பாடு தொடர்பாக எந்த விதமான மயக்கமும் இல்லாத வகையில் எழுத்து மூலமாக வந்து அதை தாங்கள் தெளிவுபடுத்தினம் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் வந்து இருக்கிறார் மதம் சார்ந்த ஒரு கட்டிடம் ஒன்று இருக்கின்ற இடத்துல வந்து அதை ஆட்ட முடியாது அப்படி ஆட்டுறது வந்து தவறு என்று கருத்துகள் சொல்றதெல்லாம் உண்மையிலே இந்த அரசுக்கு கூலிகளாக இருக்கக்கூடிய அடிவரடிகள் சொல்லுகின்ற கருத்துகளா மட்டும்தான் இருக்கலாமே தவிர அந்த கருத்துகளை வேறு எந்த ஒரு கோணத்திலையும் நியாயப்படுத்த முடியாது ஏனென்றால் சட்டவிரோதம் சட்டவிரோதம் கையட்ட கட்டப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட கருத்து கிடையாது ஆனால் அந்த தண்ட விடயம் வந்து சட்டபூர்வமாக வந்து நடைபெற வேண்டிய ஒரு விடயமே தவிர நாங்கள் சட்டத்தை எங்கட கையில எடுத்து செய்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் அதுக்கு நாங்க போறது இல்லை அப்ப அந்த கோணத்தில் வந்து நாங்கள் செயற்பட போவதில்லை பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினமாக தேர்ந்தாலும் தமிழ் தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது நாங்கள் பிப்ரவரி நாலாம் இது வந்து ஒரு நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய மரபு ஒரு கெரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும் தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கெரிநாள் போராட்டங்களிலே கலந்து கொள்வதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தானம் வழங்கப்பட்டது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திரத்திற்காக உயிரை தியாகம் செய்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கங்காராமை விகாரையில் விசலத்தானம் வழங்கப்பட்டது இந்த நிகழ்வு பிரதமர் ஹரணி அமிரசூரிய தலைமையில் நேற்று காலை இடம்பெற்றது இதன்போது கங்காராமை விகாரையின் விகாராதிபதி அரசாய தேரர் கருத்து தெரிவிக்கையில் புதிய அரசாங்கம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வருகிறது நாம் வசிக்கும் இந்த நாட்டை ஒரு நாட்டில் ஒரு நாளில் கட்டியெழுப்ப முடியாது அத்தகைய நாட்டிலேயே நாம் வசித்து வருகின்றோம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பல வேலை திட்டங்கள் நாடு ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்றது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக மாசுபட்டிருந்த பேரபாவி சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது சுதந்திரத்துக்காக உயிர்த்தியாகம் செய்த அனைவருக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் நம்முடைய ஆசைகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் வடக்கு முதல் தெற்கு வரையான சகவாழ்வு சைக்கிள் ஓட்ட நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது வடக்கு முதல் தெற்கு வரையான சகவாழ்வு சைக்கிள் ஓட்ட நிகழ்வு யாழ்ப்பாணம் பருத்தத்துறை முனையிலிருந்து தேவேந்திர முனை வரை இன்று ஆரம்பமானது பருத்தத்துறை பிரதேச செயலகம் மற்றும் நீதி அமைச்சின் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கச் சேலத்தின் அனுசனையுடன் பருத்துறை பிரதேச சத்யசீலன் தலைமையில் காலை ஆறு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது இந்த சைக்கிள் ஓட்டத்தில் ஒரு தம்பதியினர் கண்பார்வை இழந்த மாற்றுத்தினாளி ஒருவரும் பங்கேற்றுள்ளமை விசட அம்சமாகும் முல்லைத்தீவு பொதுக்குடிப்பு பூங்கா நேற்று திறந்து வைக்கப்பட்டது அரசு நிறுவனமும் பொதுமக்களும் இணைந்து செயற்படும் சீற்றட்டத்தின் முன்மாதிரியான செயற்பாடாக மக்கள் தமது ஓய்வு நேரத்தை கழிக்கும் வகையில் முல்லைத்தீவு பொதுக்குடிப்பு பூங்கா நேற்று திறந்து வைக்கப்பட்டது பூங்கா நீண்ட காலமாக பாவனையேற்றிருந்த நிலையில் சீர் செய்யப்பட்டு குயின் பூங்காவாக முல்லைத்தீவு புதுக்குடிப்பு பிரதேசத்தோடு இணைந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலத்தினால் திறந்து வைக்கப்பட்டது பூங்காவில் துப்பாக்கியால் இலக்க வைத்து சுடுதல் படகோட்டம் கூடைப்பந்தாட்டம் அம்பைதல் போன்ற பல்வேறு பெரியவர்களுக்கான விளையாட்டுக்கள் மற்றும் சிறியவர்களுக்கான விளையாட்டுகள் காணப்படுகின்றன முதன்மை விருந்தினராக முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் அனா உமா மகேஸ்வரன் பங்கேற்றார் அதுடன் முல்லைத்தீவு மேலதிக மாவட்ட செயலாளர் சீனா குணபாலன் பிரதேச செயலாளர் சீனா ஜெயகாந்த் புதுக்குடிப்பு பிராந்திய சுகாதார சபை பணிமனையின் வைத்திய அதிகாரி பி ரூபன் புதுக்குழப்பு பிரதேச சபை செயலாளர் சானா கிருஷ்ணாந்தன் குயின் பூங்கா உரிமையாளர் பானா சுபாஸ்கரன் புதுக்குடிப்பு வர்த்தக சங்க தலைவர் நவநீதன் அவலோன் நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் முகாமையாளர் மதக்குருமார்கள் புதுக்குடிப்பு பிரதேச சபை உத்தியோகர்கள் ஜனசக்தி முன்பள்ளி மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர் முல்லைத்தீவு அலம்பில் ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலய மாணவர்களின் மருதநோட்ட நிகழ்வு நேற்று இடம்பெற்றது முல்லைத்தீவு கல்வி வலயத்துக்கு உட்பட்ட அலம்பில் ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலய மாணவர்களின் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இல்ல மே திறனாய்வு போட்டியின் மருதநோட்ட நிகழ்வு நேற்று இடம்பெற்றது ஆண்களுக்கான மருதனோட்டப் போட்டி முல்லைத்தீவு சிலாவத்தை சந்தியிலிருந்து இருந்து வித்தியாலயம் வரையும் பெண்களுக்கான மருதன் ஓட்டப் போட்டி நான்காம் கட்டை பகுதியிலிருந்து வித்தியாலயம் வரையும் இடம்பெற்றது ஆண்கள் பிரிவிலும் பெண்கள் பிரிவிலும் முதல் மூன்று இடங்களையும் பெற்ற வீரர்களுக்கு வெற்றி கடையங்களும் பதக்கங்களும் வழங்கி மதிப்பளிக்கப்பட்டதுடன் முதல் பத்து இடங்களை பெற்ற வீரர்கள் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் பவுனியா பெரியார்குளம் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் பவுனியா பெரியார்குளம் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர் பவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அதன் பொறுப்பதிகாரி அழகிவண்ண தலைமையிலான போலீஸ் குழுவினர் பவுனியா பெரியார்குளம் பகுதியில் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது ஐம்பது போதை மாத்திரைகள் இளைஞர் ஒருவரிடமிருந்து மீட்கப்பட்டதைத் தொடர்ந்து குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டார் பவுனியா குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி வயதான நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர் பகுதியில் விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது இரண்டு அணிகளுக்கு இடையில் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது இதன்போது மைதானத்திற்குள் நுழைந்து சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வில் வழங்கப்பட இருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்து சேதப்படுத்தினர் இந்த சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இந்த செய்திகள் பெறுகின்றன தொடர்ந்து நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள் வணக்கம்